Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸோட ஹேர் கட்ஸ். நம்மளோட ஹேரு, ஹேர் டைப்பு, அதில் ஸ்டைல்ஸ் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து கிட்ஸோட ஹேர் கட்டில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பிகினிங், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் குழந்தைக்கு ஹேர் கட் பண்ண போறீங்க. ஒரு டூ டு எயிட் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற குட்டீஸ்க்கு என்னென்ன ஹேர் கட்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். பேசிக் பார்த்தீங்கன்னா பாப் கட். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஹேர் கட் பண்ண போகிறோம். இல்லை அவங்க நீங்கள் மொட்டை போட்டு இப்போ தான் அவங்களுக்கு முடி வளர்ந்துருக்கு, அது ஒரு ஷேப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேசிக் நம்ம வந்து பண்ணுறது பாப் கட். இது இயர் டு இயர் பண்ணுவோம். ஃப்ரண்ட்டில் வந்து ஃபோர்ஹெட்டுக்கு தகுந்த மாதிரி ஷார்ட் பண்ணிவிட்டு அண்ட் நேப் ஏரியாவில் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதோட விட்டுருவோம். அண்ட் இதுக்கப்புறம் வளர்கிற ஹேர் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு ஓரளவுக்கு ஹேர் க்ரோத் ஆயிருக்கும். அந்த ஹேரில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம டயானா கட் பண்ணலாம் அண்ட் மஷ்ரூம் கட் பண்ணலாம். இது ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேரோட லென்த் அண்ட் டென்சிட்டி பொறுத்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இயருக்கு கீழே இயர் க்ளோஸ் ஆகுற அளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னா லாங் பாப் கட் பண்ணலாம். அது இன்னுமே சூப்பராக இருக்கும். பிளெண்ட் கட்டு, ஷாலினி கட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக் லெவல் வந்ததுக்கப்புறம் கட் பண்ணோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அண்ட் கொஞ்சம் சப்பியாக இருக்கிற குட்டீஸ் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃப்ரேமிங் ஹேர் கட், இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஃபேஸ் ஃப்ரேமிங் ஹேர் கட் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். லீனாக இருக்கிற குட்டீஸுக்கு ஃபேஸுக்கு தகுந்த மாதிரியும் அவங்களோட ஹேரோட லென்த் அண்ட் டென்சிட்டிக்கு தகுந்த மாதிரியும் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஓகே, எனக்கு நெக் லெவலுக்கு கீழே வந்துருச்சு, ஆனால் எனக்கு ஹேரை ஷார்ட் பண்ண வேண்டாம், எனக்கு ஸ்டைல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அழகாக ஒரு டூ டு த்ரீ ஸ்டெப்ஸ் வந்து நம்ம லேயர் கொடுக்கலாம். இந்த லேயர் கொடுக்கும்போது என்னென்னா நம்ம அதை பேண்ட் பண்ண முடியாது. குட்டீஸ் எப்பயுமே ஃப்ரீ ஹேரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஹேர் டைப்புக்கு தகுந்த மாதிரியும் அவங்களோட ஃபேஸுக்கு தகுந்த மாதிரியும் ஹேர் கட்ஸ் பண்ணீங்கன்னா உங்களோட குட்டீஸ் இன்னுமே க்யூட்டாக இருப்பாங்க. ஸோ குட்டீஸ் பற்றின வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.